Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் இன்னர்வீல் கிளப் ஆஃப் திருநெல்வேலி மற்றும் இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் முன்னூற்றி இருபத்தொன்று இணைந்து நெல்லையில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. திருச்சி தொடங்கி ஆலப்புழா வரை இருக்கக்கூடிய Inner Wheel district three two ஒன்னை சேர்ந்த பெண் சமூக ஆர்வலர்கள் இணைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பாளையங்கோட்டை மரியா கேண்டீன் பகுதியிலிருந்து பேரணியாக தொடங்கி விழிப்புணர்வு வாசகங்கள் ஏந்தியபடி பெண் சமூக ஆர்வலர்கள் நடைபயணமாகவும் வாகன பயணமாகவும் பொதுமக்கள் இருக்கும் சாலைகள் வழியாக சென்று பாளை அரசு சித்த மருத்துவமனை எதிரே உள்ள மைதானம் வரை விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியை பாளையங்கோட்டை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள் துவங்கி வைத்தார். உலக அளவில் இன்னர்வீல் கிளப் ஆஃப் சார்பில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு சம்பந்தமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பகுதியாக அந்த அமைப்பின் தேசிய தலைவர் சுனிதா ஜெயின், முன்னாள் மாவட்ட தலைவர் அமுதா ராஜேந்திரன், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் அனிதா நடராஜன், கீதா ரமேஷ், சுமதி காந்தி, முன்னாள் தலைவர் பவித்ரா கோபிநாத், பாரதி ரதி, தலைவர் பரிமளா பரமசிவன், செயலாளர் சரஸ்வதி சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இன்னர்வீல் கிளப் ஆஃப் பெண் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். பேரணி நிறைவு செய்யப்பட்ட இடத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நேரு யுவகேந்திரா தென்காசி மற்றும் நெல்லை மாவட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் மதார் மைதீன் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் எந்த அளவிற்கு பெண் சமூகத்திற்கு உலக அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்பது குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினர். விழிப்புணர்வு பேரணியை கொக்கரகுளம் அருணா கார்டியாக் கேர் ஊழியர்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை Inner Wheel Club of District three two one மாவட்ட சேர்மன் முனைவர் சொர்ணலதா அருணாச்சலம் அவர்கள் தலைமையில் அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.